அன்புமணி ராமதாஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கம், கட்சியில் எதிர்ப்பு குரல். பாமகவின் நிறுவனர் ராமதாஸ். இதுவரை அவர் தலைவர் பதவியில் இருந்ததில்லை. இதற்கு முன் மணி தலைவராக இருந்தார். அவரிடம் இருந்து அன்புமணி ராமதாஸிடம் அந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. இந்த சூழலில் திடீரென தைலாபுரத்தில் அன்புமணி ராமதாஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதாகவும், இனி பாமகவின் தலைவர் தான் தான் என்றும் ராமதாஸ் அறிவித்தார். இந்த திடீர் அறிவிப்புக்கான பின்னணி அன்புமணி ராமதாஸின் மீதான அதிருப்தியே காரணம் என்று சொல்லப்படுகிறது. சரி, ராமதாஸ் எது செய்தாலும் சரி என்று சொல்லி வரும் பாமகவினர் இந்த முறை அக்கட்சியின் பொருளாளர் திலகபாமா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இவர்களை சந்திக்க ராமதாஸ் மறுத்தும் உள்ளார்.